கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யாரும் அவரிடத்தில் தப்பிக்கொள்ள முடியாது. யாரும் அவரிடத்தில் பொய் சொல்ல முடியாது. நியாய தீர்ப்பு நாளில் இயேசு உங்களிடம் உன் சம்பாத்தியம் எவ்வளவு என்று கேட்க மாட்டார். உன் புகழ் எவ்வளவு என்று கேட்க மாட்டார். அவர் உங்களிடம் மூன்று கேள்விகள் மட்டும் கேட்பார். அந்த மூன்று உங்கள் நித்திய வாழ்க்கையை நிர்ணயிக்கும். உங்கள் கண்களை ஒரு நிமிடம் மூடி கற்பனை செய்து பாருங்கள். உலகம் முழுக்க இருக்கும் சத்தங்கள் அடங்கிவிடுகிறது. ஒரு ஆழமான அமைதி தோன்றுகிறது. நீங்கள் ஒரே ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு எல்லை இல்லாத இடத்தில் நிற்கிறீர்கள். அந்த இடம் இந்த உலகத்தில் இல்லாத ஒளியால் முழுமையாக நிரம்பி உள்ளது. அந்த ஒளியின் நடுவில் ஒரு பெரிய வெண்மை மேடையில் ஒருவரை நீங்கள் காண்கிறீர்கள். அந்த சிங்காசனத்தில் இருக்கிறவரே நீங்கள் பிறப்பதற்கு முன்பாகவே உங்களை அறிந்திருக்கிறார். இது ஒரு படக்காட்சி அல்ல. இது புனித தேவ வாக்கியங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற கடுமையான உண்மை. ஒரு நாள் ஆதாமிலிருந்து கடைசி பிறக்கும் குழந்தை வரையிலான ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் தங்கள் படைத்தவரை நேரில் சந்திக்க நேரிடும் அந்த இறுதி தீர்ப்பு நாளில். அந்த கணத்தில் உண்மையில் நம்மிடம் என்ன முக்கியமாக இருக்க வேண்டும்? நம்முடைய வெற்றிகள் அல்ல, நம்முடைய தோல்விகள் அல்ல, மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது அல்ல. இந்த உலகத்திற்குரிய எல்லாம் மறைந்துவிடும். மூன்று நித்தியமான உண்மைகள் மட்டும் மிச்சம் இருக்கும். அதனால்தான் நம்முடைய வாழ்க்கையை கணக்கெடுக்கப்படும். இன்றைக்கு நான் உங்களிடம் சிக்கலான தீர்க்க தரிசனங்களை பற்றி அல்ல, மறைக்கப்பட்ட ரகசியங்களை பற்றி பேச விரும்பவில்லை. வேதாகமம் சொல்லும் ஞானத்தின் வழியாக இந்த மூன்று உண்மைகளை நீங்களும் நானும் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். இந்த மூன்றை இன்று புரிந்து கொள்வது மட்டும் நம்மை நித்தியத்திற்கு தயார்படுத்துவதல்ல, அது நம்முடைய இன்றைய வாழ்வையே மாற்றி அமைக்கிறது. நீங்கள் என்னோடு சேர்ந்திருங்கள். ஏனென்றால் மூன்றாவது உண்மையை நாமே பெரும்பாலும் மறந்து விடுகிறோம். ஆனால் அதுவே நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடியது. முதலாவது உண்மை என்னவென்றால், தீர்ப்பு நாளில் முதலில் கேட்கப்படுவது நாம் என்ன செய்தோம் என்பதை பற்றி அல்ல, நாம் யாரை அறிந்தோம் என்பதுதான் முக்கியமான கேள்வி. அது நம்முடைய செயல்களை பற்றி ஒரு தேர்வாக இருக்காது. அவரோடு நம்முடைய உறவு இருந்ததா இல்லையா என்பதை கணக்கிடும் ஒரு நாள் அது. நான் கற்பனை செய்கிறேன், அந்த அமைதியான ஆத்துமாவை தாக்கும் முதல் கேள்வி இருக்கும், நீ என்னை அறிவாயா? அந்த நாளில் பலர் ஒரு பட்டியலை எடுத்துக்கொண்டு வருவார்கள். நல்ல செயல்களின் பட்டியல், தேவாலயத்திற்கு போன நாட்கள், ஜபங்களை ஜெபித்த நாட்கள், கொடைகளை கொடுத்த பதிவுகள். நான் இதையெல்லாம் செய்திருக்கிறேன், அதனால் எனக்கு சொர்க்கவாசல் திறக்கும் என்று. ஆனால் வேதம் அதிர்ச்சிகரமான எச்சரிக்கையை வழங்குகிறது. மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் இயேசு சொல்கிறார், அந்த நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோமே அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான், ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரமக்காரர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். நான் உங்களை அறியவில்லை. இது வேதாகமத்தில் உள்ள மிக பயமுறுத்தும் வார்த்தைகள். அவர்கள் நார்த்தீகர் அல்ல, அவர்கள் மதத்தில் ஆர்வமுடையவர்களே. அவர்கள் இயேசுவை பற்றி சில விஷயங்களை அறிந்திருக்கிறார்கள், அவர்களை நேரில் அறியவில்லை. அவர்கள் விதிகளை பின்பற்றினார்கள், ஆனால் உறவினை கட்டி எழுப்பவில்லை. அதனால் தீர்ப்பு நாளில் வெளிப்படும் முதல் உண்மை இது. ரட்சிப்பு என்பது நல்லவர்களுக்கு தரப்படும் பரிசு அல்ல. பாவியாக இருப்பதை ஒப்புக்கொண்டு ஒரே நம்பிக்கையாக தேவ கிருபையை பற்றி கொள்பவர்களுக்கு தரப்படும் அருள் கொடை. இயேசுவை அறிதல் என்பது பாடங்களை மனப்பாடம் பண்ணும் செயல் அல்ல. அவர் உள்ளடங்கும் ஜெபத்தின் அமைதியில் அவரை சந்திக்கலாம். அவரது சிலுவையின் அடியில் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்டு அழுவது, அவரை நம்முடைய நண்பராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் நம்முடைய வாழ்வின் ஆண்டவராகவும் தேடுவது. இந்த உயிருள்ள தனிப்பட்ட உறவுதான் நம்முடைய வாழ்க்கையின் அடித்தளம். அதனால்தான் இந்த உண்மையான உறவு எப்பொழுதும் ஒரு மன உணர்வாக மட்டும் இருக்க முடியாது. அது இயல்பாகவே வெளியில் வந்துவிடும். அது செயல்களில் வெளிப்படும் அன்பாக மாறும். அதனால்தான் தீர்ப்பு நாளில் இரண்டாவது மிக முக்கியமான உண்மை இதுதான். அந்த நாளில் உன்னுடைய ஆவி மீது வைக்கப்படும் கேள்வி மிக எளிதாக இருக்கும். அந்த கேள்வி, நீ அன்பு செய்தாயா? ஒரு வேத வசனத்தை பார்க்கலாம். அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடு கூட வரும்போது தமது மகிமை உள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். செம்மறி ஆடுகளையும் தமது வலது பக்கத்தில், வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்தில் நிறுத்துவார். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியராயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரமில்லாது இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியராயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். இது போன்று நாங்கள் எப்பொழுது செய்தோம்? அவர்களுக்கு நல்ல காரியம் பண்ண சொர்க்கம் சம்பாதிக்க ஒரு பட்டியல் இல்லை. ஒருவன் கஷ்டத்தில் இருந்தால் அவன் எதையும் எண்ணிக்கொண்டோ பதில் எதிர்பார்த்தோ இல்லாமல் அன்போடும் தயவோடும் உதவி செய்தார்கள். அவர்கள் கணக்கு பார்த்து உதவவில்லை. அவர்கள் பலன் எதிர்பார்த்து செய்யவில்லை. அது அவர்களுடைய இயல்பு. அன்பு கொண்டிருப்பது அன்புக்காகவே அன்பு செய்தார்கள். அப்பொழுது அந்த ராஜா சொல்வார், நீங்கள் அது எனக்காக செய்தீர்கள் என்று. இயேசு யாரோ பெரிய நபர்களோடு சேர்ந்து இருக்கவில்லை. அவர் தவிக்கப்பட்டவர்களையும் துன்பப்படுகிறவர்களையும் யாரும் கவனிக்க ஆளில்லாதவர்களையும் பலவீனமாக இருப்பவர்கள் கூட தான் இருக்கிறார். பரிசுத்தர் யோவான் ஆப் the Christ என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய ஆன்மீக வழிகாட்டி சொன்னார், வாழ்க்கை முடிவுக்கு வரும்பொழுது நம்மை அறிவு, பணம், புகழ் அதை பார்த்து தேவன் தீர்ப்பு சொல்ல மாட்டார். அவர் பார்த்து தீர்ப்பு சொல்ல போகிறது நம்மிடத்தில் அன்பு இருக்கிறதா இல்லையா என்பதுதான். அன்பு என்பது நம்மால் முடிந்த அளவிற்கு நியாயமாக நடந்து யாரையும் புறம்பே தள்ளிவிடாமல் உதவுவதுதான். நம்முடைய வாழ்க்கையிலும் செயலிலும் கிறிஸ்துவின் அன்பு இருக்க வேண்டும். அதுதான் தேவனுக்கும் நமக்கும் இருக்கும் உறவை காட்டுகிறது. இப்பொழுது நாம் மூன்றாவது உண்மையை நோக்கி வருகிறோம். அது நாமே அடிக்கடி தவிர்த்து விடும் உண்மை. ஏனென்றால் அது நம்முடைய பொறுப்பை கையில் கொடுக்கிறது. முதலாவது உண்மை, தேவ வாழ்வை ஒரு அருளாக பெற்றது. இரண்டாவது உண்மை, அந்த வாழ்வை மற்றவர்களோடு பகிர்ந்தது. மூன்றாவது உண்மை, அந்த வாழ்வை வைத்து நாம் என்ன செய்தோம்? நமது வாழ்க்கையை வளர்த்தோமா? அந்த நாளில் கேட்கப்படும் கேள்வி, நீ என்ன செய்தாய், நீ என்ன பலனை கொடுத்தாய் என்றுதான். இயேசு தொடர்ந்து மரக்கன்றுகளுடன் அதன் கனிகளையும் உவமையாக பயன்படுத்துகிறார். யோவான் பதினைந்து ஐந்தில் அவர் சொல்கிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தீமை செய்யாதே என்பதற்குள்ளாக மட்டுமல்ல, இது ஒரு நேர்மறையான அழைப்பு. பலனை கொடு. ஒரு மரம் அதன் இலைகளால் அல்ல, அதன் பழங்களால் தான் மதிக்கப்படுகிறது. அதுபோலவே ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கை நிறைய மத இலைகள் இருந்தாலும் அது முழுமையாக வெறுமையாய் இருக்கக்கூடும். அப்படியென்றால் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கும் பழங்கள் என்ன? ஒன்றாவது கனி குணத்தின் கனிகள். இவை பரிசுத்த ஆவியின் கனிகள் என்று பவுல் கூறுகிறார். அன்பு, ஆனந்தம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நன்மை, விசுவாசம், சாந்தம், சுய கட்டுப்பாடு. இவை நம்முடைய உள்ளத்தை தேவனுடைய ஆவியானவர் உண்மையிலேயே மாற்றியுள்ளதை சாட்சியாக நிரூபிக்கின்றன. இரண்டாவது கனி பணி, அதாவது மிஷன். நம்முடைய சாட்சியம், ஜபங்கள், வாழ்க்கை முறையின் மூலம் மற்றவர்களை இயேசுவுக்கு நெருக்கமாக இழுத்து வந்த கனிகள். இயேசு நம்மை ரட்சிக்க மட்டும் அழைக்கவில்லை, நாம் சென்று மற்றவர்களையும் சீஷர்களாக்க சொல்லி அனுப்பினார். நாம் நற்செய்தியை பகிர்ந்தோமா? மூன்றாவது கனி பரிசுத்தத்தின் கனி. இவை நம்முடைய வாழ்வின் நாள்தோறும் பாவத்திலிருந்து விலகி இயேசுவை போல் ஆக வேண்டும் என்று முயற்சிக்கும் வாழ்வு. இது ஒரு தினசரி போராட்டம். தேவன் நம்மை குறித்து கனவு கண்ட சிறந்த வடிவமாக மாற வேண்டிய முயற்சி. இந்த மூன்றாவது உண்மை என்னை கூட பதற வைக்கிறது. ஏனெனில் விசுவாசம் என்பது ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, ஒரு தொடக்க புள்ளி. அது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தாளந்து. ஆண்டவர் திரும்பி வரும்போது நீ அதை கொண்டு என்ன செய்தாய் அப்படிதான் கேட்பார். மூன்று நிசப்தமான உண்மைகள்: உறவு, அன்பு, பலன்கள். இந்த மூன்றும் தான் நம்முடைய நித்தியத்தின் அடித்தளம். இவைதான் தீர்ப்பு நாளில் முக்கியமான மூன்று உண்மைகள். இந்த உண்மைகளை நாம் சிந்திக்கும் போது சில நேரங்களில் இது நம்மை பதற வைக்கும். நாம் தகுதியற்றவர்களாகவே தோன்றலாம். நம்மில் யாரால் இயேசுவை முழுமையாக அறிந்து, முழுமையாக அன்பு காட்டி, முழுமையாக பலனை கொடுக்க முடிந்தது? உண்மையாக சொல்ல வேண்டுமானால் யாராலும் முடியவில்லை. ஆனால் இதோ ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அது எல்லாவற்றையும் மாற்றும் செய்தி.
நம்மை நியாயம் செய்பவர் ஒரே நேரத்தில் நம்மை இரட்சித்தவரும் கூட. நம் மீதான தீர்ப்பு வழங்க இருக்கிறவர். அவரே நமக்காகவும் சிலுவையில் மரித்தவர். நம்மை தீர்ப்பதும் அந்த கைகள் தான். ஆனால் அந்த கைகள் நம்முடைய பாவங்களுக்காக வேதனைப்பட்டு குத்தப்பட்ட கைகள். எனவே இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தீர்ப்பு நாள் என்பது தண்டனைக்கு அல்ல, அது ஒரு அன்பின் நிறைவு.
அந்த நாளில் ஒவ்வொரு கண்ணீரும் துடைக்கப்படும். ஒவ்வொரு அன்பு செயலுக்கும் நியாயமான வெகுமதி கிடைக்கும். அவருடன் நாம் இணைப்பில் இருந்த பிறகு ஒவ்வொரு சிறிய பலனும் நித்தியத்தில் ஜொலிக்கும். அதனால் தீர்ப்புக்காக பயந்து கொண்டு வாழ வேண்டாம். ஆனால் ஆனந்தமாக தயாராக வாழலாம். கேள்வி இது இல்லை, அப்பொழுது என்ன நடக்கும்? கேள்வி இதுதான், இப்பொழுது நான் என்ன செய்யலாம்? இன்றே நீங்கள் அவரோடு உங்கள் உறவை ஜெபத்தின் மூலமாக ஆழப்படுத்துங்கள். இன்றே தேவன் உங்கள் பாதையில் வைத்த ஒரு மனிதருக்காக ஒரு சிறிய அன்பு செயலாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். இன்றே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் அவர் கனிகளை வளர்க்க வேண்டும் என்று கேட்கலாம். நீங்கள் இதுவரை இயேசுவோடு உறவை தொடங்கவில்லை என்றால், உங்கள் வாழ்க்கை பயனில்லாத மரமாகவே உணர்கிறீர்கள் என்றால், இன்று தாமதமில்லை. இப்பொழுதே இப்பொழுதே மனதின் ஆழத்திலிருந்து என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். தயவு செய்து ஜெபியுங்கள். கர்த்தாவே இயேசுவே, நான் ஒரு பாவி என்பதையும் எனக்கு உம்மை தேவை என்பதையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் என் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து எனக்காக உயிர் தெழுந்தீர்கள் என்பதை நான் நம்புகிறேன். என் இருதயத்தின் கதவை இப்பொழுது திறக்கிறேன். உங்களை என் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கின்றேன். என்னை மன்னியுங்கள், மாற்றுங்கள். உங்களுக்கேற்ற பலன்களை நானும் கொடுக்க உதவுங்கள். ஆமேன். இந்த செய்தி உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். தேவைப்படும் ஒருவருக்கு இதை ஷேர் செய்யுங்கள். நாம் ஒருவராக ஒருவனின் வாழ்க்கையை மாற்ற இன்றிலிருந்து தேவனை நோக்கி பயணிப்போம். ஏனெனில் ஒரு நாள் நாமும் அவரை முகமுக.